வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். புத்தாண்டு பலன்கள். புது வருஷம் நம்ம வந்து தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா கூட, ஆங்கில புத்தாண்டு வந்து ஒரு ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய வைபவமும் இருந்துதான் வருகிறது இந்தியா பூரா. அதுல பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இன்னைக்கு இப்படி கிளம்புற பன்னெண்டு மணிக்கு மேல பிறந்துருது புது ஆண்டு. இந்த புத்தாண்டு துவக்கம் நாட்டிற்கும் நமது இந்திய தேசத்திற்கும் உலகத்திற்கும் மான ஒரு ஒரு நல்ல சுபிட்சமான நாடாக இருக்க வேண்டும். அமெரிக்கா போன்ற நல்ல வளர்ந்த நாடுகள் வந்து மற்ற நாடுகளின் மீது, குறிப்பாக இந்தியாவின் மீது கருணை காட்டி நம்மளை வந்து நல்லபடியாக நேசிக்கக்கூடிய ஒரு வைபவங்களும் நிகழ வேண்டும் என்று எம்பெருமானை, என் நரசிம்ம பெருமானை அவர் பொற்பாதம் தொட்டு வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். இந்த புத்தாண்டனுடைய இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த நம்பரை கூட்டுத்தொகையை பார்த்தீங்கன்னா ஒன்பது, செவ்வாயினுடைய ஆதிக்கம். இந்த ஆண்டுல வந்து செவ்வாய் எந்தவித சிரமங்களும் இல்லாமல் நாடு சுபிட்சமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் என்று அந்த எம்பெருமான் நரசிம்ம பெருமானை போற்றி வணங்கி, மற்றபடி எல்லா சுபிட்சங்களும் எல்லா விதமான நற்பலன்களும் நாட்டிற்கும் தேசத்திற்கும் மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து தனிப்படிய தனிப்பட்ட முறையில இந்த ஆண்டு எவ்வாறெல்லாம் இருக்க போகிறது, எப்படி தேசத்துல என்னென்ன நடக்க போறது, நாட்டில் என்னென்ன நடக்க போறது, மிக முக்கியமாக நமது நாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் இதெல்லாம் எப்படி வரப்போகுதுன்ற பலன்கள் எல்லாம் வேறு ஒரு காணொலியில் பதிவு செய்ய நாம் முடிவு செய்திருக்கிறோம்.
இன்றைய இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பிறக்கிற உங்களுக்கு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னாடியே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பலன்கள் வழங்குவதற்கு அடியேன் வந்து இது பண்ணிட்டேன், ஏற்பாடு செய்து காணொலி ரெடி பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு ராசிக்கு என்னன்னு சொல்லாம அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கு நட்சத்திரத்துக்கு என்ன பலன் இந்த ஆண்டு இருக்கும் என்ற அந்த பலனை இந்த புத்தாண்டு பலன்களுடைய இதுல வந்து காணொலியில பதிவு செய்ய இருக்கிறோம். இந்த புத்தாண்டு பலன்களை பார்க்கும் வாச நேயர்கள், இந்த காணொலியை பார்த்து இதை ரசிப்பவர்கள், விரும்புபவர்கள், இந்த நம்மளுடைய அந்த வெப்சைட்டுக்கு, இந்த யூடியூப் சேனலுக்கு நல்ல ரிவ்யூஸ் போடுங்க. நிறைய பேரை ரிவ்யூஸ் பார்க்குற அளவுக்கு வந்து உங்களுக்கு உங்களுடைய சொந்தங்கள், நட்புகள் இந்த வட்டாரங்கள்ல இந்த சைட்டை வந்து பரப்புங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து அது எனக்கு ஊக்கம் கொடுக்கிறதோ, நம்மளுடைய இதை வந்து அங்கீகரித்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஆர்வம் எனக்கு கிடைக்கும் பொழுது, ஊக்கம் எனக்கு கிடைக்கும் பொழுது, என்னிடமிருந்து ஜோதிட தகவல்கள், அன்றாட தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, மக நட்சத்திரம் மக நட்சத்திரம் சிம்மராசி எப்படி இருக்கும்? இந்த கேதுவை பத்தி இவ்வளவு நாள் சொன்னதே அதுதான். இந்த கேது தான் போய் புதனையே கெடுக்குது. அப்படி இருக்கும்போது கேது தன்னை தானே கெடுத்துக் கொள்ள கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குமான்னா இருக்கு. அதனால இந்த ஆண்டுல வந்து உங்களுக்கு அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு கிருமிகள் சம்பந்தமாகவும் நுண் கிருமிகள் சம்பந்தமாகவும் பாதிப்புகள் நிறைய காட்டுறது. அதனால இந்த கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடிக்கடி சென்று பிள்ளையாரிடம் உங்கள் விண்ணப்பத்தை வைத்துக் கொண்டே இருங்கள். சங்கடஹர சதுர்த்தி விடாமல் சேவித்து வாருங்கள். நவ திருப்பதியில தென் வந்து அதாவது திருத்துளை வெள்ளி மங்கலம் வடக்கு சொல்லி இருக்கு. அங்க பெருமாள் இருக்கார். அங்க போய் தரிசனம் மட்டும் வாங்கோ. அங்க போய் திருமஞ்சனம் மட்டும் தரிசனம் மட்டும் வார வாரம் வார வாரம் கூட அங்க ஒரு அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு பிரசாதம் அனுப்ப சொல்லி சொல்லுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் கேதுவனுடைய பாதிப்பில் பிறந்த நீங்கள், மக நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள், உங்களுடைய துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு அதுதான் உதவிகரமாக இருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு, அடுத்தபடியாக பூர நட்சத்திரம். இந்த பூரம் என்பது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்கிரனுடைய இதை கொண்டது, சுக்கிரனுடைய நிலையை கொண்டது. இதில் இதில் பிறந்தவர்கள் முதல் பாதத்தில் பிறந்தால் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு இருபது வருஷம், ஒரு பதினேழு வருஷம், பதினெட்டு வருஷம், பத்தொன்பது வருஷம் முழுமையாக அனுபவித்துக் கொள்ளலாம். மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தினுடைய இன்ச்சில வந்தா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் சூரிய திசைக்கு போயிடும். இதுதான் இந்த நட்சத்திரத்தினுடைய நிலை சுக்கிரன். அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் இந்த சிம்மராசிக்கு வந்து இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் வந்து ரெண்டு இடத்துல இருக்கலாங்க. இந்த ரெண்டு இடத்தை தவிர வேற இடம் இருக்கணும்னா ஒரு மூன்று மூன்று இடங்கள் இருக்கலாம். மூன்று இடங்களா கூட எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். எங்கெங்க இருக்கலாம்னா துலாத்துல இருக்கலாம். திசை நடக்கும் பொழுது துலாத்தில் இருக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தால் கும்பத்தில் இருக்கலாம். மூன்றாவதாக ரிஷபத்தில் இருக்கலாம். தீய கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இந்த ராகு கேதுலாம் இருந்துச்சுன்னு சொன்னா அதோட பின்னி பிணையாமல் தனியா இது வேற பாதத்துல அது வேற பாதத்துல இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ரிஷபராசின்ற போது வந்து அது கார்த்திகை அந்த ராசிநாதனுடைய நட்சத்திரத்திலேயே கூட இருக்கலாம், தப்பு கிடையாது, ஒன்றாயிடாது. சந்திரனுடைய நட்சத்திரம் பன்னெண்டாம் இடத்தினுடைய பன்னெண்டாம் அதிபதியினுடைய நட்சத்திரமா இருக்க அப்படின்னு நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம். சந்திரன் இருந்தாலும் பயம் கிடையாது, ரெண்டு தான் வரும். தன்னுடைய சொந்த நட்சத்திரமே வருமா? அங்க அங்க போய் நிற்கும்போது சுக்கிரன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்க முடியுமா என்றால் சொந்த நட்சத்திரத்தில் நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மிருகசீரிஷத்தில் செவ்வாயில் இருக்கலாம். மாங்கல்யக்காரன் அவனுக்கு ஃப்ரெண்டு தான் அவன், சுக்கிரனுக்கு ஃப்ரெண்டு தான் அவன், அங்க நிக்கலாம். இங்க துலாத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா துலாத்துல வந்து சித்திரையில நிக்கலாம், ராகு பகவானுடைய நட்சத்திரத்திலும் நிற்கலாம், விசாகத்திலும் நிற்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. விசாகத்தில் நின்றாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் பலங்கள் கொஞ்சம் பலிதம் கொஞ்சம் குறைவா இருக்கும், அவ்வளவுதான். அப்ப இந்த சுக்கிரன் சுக்கிரனுடைய திசையில சிம்மராசியில சந்திரன் நின்று அந்த திசையை நடத்தும் அந்த காலகட்டத்தில் ஏன் சார் சுக்கிரன் வந்து உச்சமா இருந்தா சூப்பர் இல்ல அப்படின்னு நீங்க கேட்கறது ஆசையா கேட்கறது எனக்கு தெரியுது. ஆனால் சந்திரன் இங்க இருந்து அந்த திசையை நடத்தும் அந்த காலகட்டத்தில் அது இளமை பருவமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து கொஞ்சம் பருவங்கள் கூடி வந்து கடகராசிக்காரனுக்கு இப்ப நடக்கும்போது சரி, இப்ப இந்த விஜய் சாருக்கு நடக்குது பாருங்க இப்ப சுக்கிர திசை, அந்த திசையில் அங்க பிறந்தாரு, ஆனா இங்க திசை நடக்கும். நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அட்டமஸ்தானத்தை மட்டும் சிம்மராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடமாக போய்விட்ட காரணத்தினால எட்டாம் இடத்துல சுக்கிரன் சொன்னா அது சரியா வராது. ஒரே சந்தோஷமாவே இருந்துட்டு சந்தோஷமாவே முடிஞ்சிடும் கதை. அது எங்க இருக்கணும்னா இந்த இடங்கள் தான். துலாத்துல இருக்கலாம், கும்பத்துல கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. கும்பத்துல கூட இருக்கலாம், இதுலயே இருக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் வந்து தனுசுலையும் கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தனுராசியில கூட இருக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தால் உங்களுக்கு வந்து இதுலதான் இருக்கணும், ரிஷபத்துல தான் இருக்கணும். ரிஷபத்துல இருந்தா ரொம்ப உயரும், ரொம்ப டாப், வெரி டாப், சூப்பர், ரொம்ப அருமை. அது மிதுனம், அருமை, கடகம் எல்லாம் தேவையில்லை. இதே போல் நிலையில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் அவளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்றது சிம்மராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். இந்த ஆண்டில ஒரு பாதி, முதல் பாதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய குரு பகவான் ஐந்து ஐந்து எட்டுக்குடையவனாக இருந்தாலும் அந்த குரு பகவான் நல்லபடியாக அவர் வந்து இதுல தான் இருக்கார், மேல லாபஸ்தானத்துல தான் அவர் செயல்படுறாரு, பதினோராம் இடத்துல தான் செயல்படுறாரு. அவர் ஜூன் மாசம் வாக்குல தான் வந்து இப்போ ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி அந்த வாக்குல தான் என்ன பண்றாரு, கீழே இறங்குறாரு. கீழே இறங்கி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல வர்றாரு. ராசிக்கு பன்னெண்டுல வந்தால் கூட தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே கொஞ்ச நாள் காலம் தள்ளிட்டு அதுக்கப்புறம் பூச நட்சத்திரத்துக்கு போறாரு. அதுக்குள்ள உங்களுக்கு அந்த பீரியட் முடிஞ்சு போய்டும். அப்படியே வந்து பூசம் பூசம் வந்து வேகமா வந்து அப்புறம் ஆயில்யம் வரும். அடுத்தது உங்களுக்கு ஜென்ம குருவா வந்துடும். உங்களுக்கு இந்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது சற்று இந்த இந்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் பாதி எல்லாம் ஆறாம் மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த குறைபாடும் இருக்காது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் அந்த விரைய குருவா இருக்கிறதுனால குழந்தைகள் வழியில குழந்தைகள் வழியில நீங்க வந்து கொஞ்சம் செலவினங்கள் செய்து அவளுக்காக நிறைய பணச்செலவுகள் செய்து வாழக்கூடிய நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய கெடுதல்களாக எதுவும் கொடுத்து விடாது கொடுத்து விடாது பயப்படவும் வேண்டாம். அது வந்து கடகத்துல போய் உட்கார்ந்திருக்கிற காலத்துல அது உச்சம் பெற்றிருக்கிற அந்த நிலை என்பதும் ஒரு வகைக்கு சிறப்பாக தான் இருக்கும். ஏன் கேட்டா உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால பகை, ரோகம், ருணம்னு மூன்று விதங்களை வந்து சரி செஞ்சிடும். அடுத்தபடி பார்த்தா இன்னும் ஒரு அடுத்த ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து முதல்ல ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது கடகத்துல ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது அப்படி ஐந்தாம் பார்வையாக கடகத்திலேருந்து வந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை போய் பார்க்கும்போது நாலு சுகத்தை கொடுப்பார்.
ஒன்பதாம் பார்வையாக அவர் வந்து சனி அங்க அமர்ந்திருக்கிற அந்த நிலையை போய் பார்க்கறதுனால, சனி பகவான் அங்கதானே இருக்கார், அஷ்டமத்து சனி, அதை சரி செய்து விடுவார். அந்த இதுல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கும் பொழுது உறுதியாக சரி செய்து விடுவார். உங்களுடைய ஜாதக அமைப்பிலேயே உங்களுக்கு கடகத்திலேயே குரு இருக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் உங்களுக்கு என்ன எந்த பிரச்சனையுமே வராது. அஷ்டமத்து சனியில ஸ்மூத்தா அந்த வருஷத்தை நீங்க கடந்து சென்று விடலாம் என்று கூறி அடுத்த நட்சத்திரமாகிய உத்தர நட்சத்திரத்துக்கு போயிடுவோம். உத்தரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம், சூரிய திசையில் ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரம். ஒரு ஒன்னரை ஆண்டு காலம் தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அந்த உத்தரம் வந்து இதுவா மாறிடுறது, மூணு ரெண்டாம் பாதத்துக்கு போயிடுறது. அதுல பிறந்தவர்கள் உத்தர உத்தர நட்சத்திரத்தில் அந்த ஒன்னாம் பாதத்தில் பிறந்த அந்த நபர்கள் வந்து ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தால் உங்கள் மீது களங்கங்கள் சுமத்தப்பட்டு உங்கள் மீது குற்ற விசாரணை பிரிவின் கீழ் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள் இந்த ஆண்டில். மற்றபடி வருமானம் என்பது நன்றாக சிறப்பாக வரும். நல்ல வீடு வாசல் வாங்குவீங்க, வாகனங்கள் வாங்குவீங்க, தாயாரினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமே நல்லபடியாக நடந்தாலும் நீங்கள் மருத்துவமனையும் அந்த அரசாங்க அதிகாரியாக இருந்து தவறுகள் செய்ததாக கருதப்பட்டு உங்கள் மீது குற்ற குற்ற விசாரணை பிறப்பிக்கப்பட்டால் நீங்கள் சிறை செல்ல வேண்டிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதனால ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நன்றி, வணக்கம்.